அல்லாஹ் லஃப்துல் ஜலாலா. அல்லாஹ், இந்த அல்லாஹ்வுடைய திருநாமம் அல்லாஹ், அதுக்கு நாங்கள் அரபுல எப்படி சொல்வோம்? லஃப்ஸ் அல் ஜலாலா, லஃப்துல் ஜலாலா. லஃப்துல் ஜலாலாண்டா என்ன அந்த அர்த்தம்? ஆ, கண்ணிய சொல்லா. ஹாக்கதா அபா ஹுனைஃப், அல் ஜலாலா கண்ண கண்ணியத்துக்குரிய சொல் லஃப்ஸ் அல் ஜலாலா. என்ன சொல்? அல்லாஹ் கண்ணியத்துக்குரிய சொல் லஃப்துல் ஜலாலா. அதனுடைய அர்த்தம் என்ன? அல்லாஹ் அதனுடைய அர்த்தம் என்ன? அர் ரஹ்மான் அர் ரஹீம் உங்களுக்கு தெரியும் அர்த்தம் என்னன்னு. அதே போல் லஃப்துல் ஜலாலா அல்லாஹ்க்கு அர்த்தம் இருக்கு, அதனுடைய அர்த்தம் என்ன? அஸ்ஸிகார், ஆ, அல் மஅபூத், மாஷா அல்லாஹ், ஆ, அல் இலாஹ். طيب عند من؟ ها, படைத்து பரிபாலித்து போஷித்து கண்காணிப்பவன். மாஷா அல்லாஹ். தலீல் இருக்கா அவங்கக்கிட்ட இந்த தஃப்சீருக்கு? அப்படி அப்படின்னு நாங்கள் தஃப்சீர் கொடுத்தா படைத்து போஷித்து கண் ஆ கண்காணிப்பவன் அப்படின்னா ரப்புன்னு அர்த்தம், ரப்புன்னு அர்த்தம். ஆ, இல்லை. عند من؟ عبد الرحمن المألوه أبا أسماء المألوه المعبود. آه. شيخ الإسلام ابن تيمية، அதே போல் இப்னு உசைமீன் அவர் கொடுத்த வரை விளக்கணம் இந்த சொல்லுக்கு வாசித்தியால் இருக்கும். ஷர்ஹ் அல் வாசித்தியா இப்னு உசைமீன் ரஹிமஹுல்லாஹ், وهكذا ابن تيمية وابن القيم مثل هؤلاء. اللفظ الجلالة معناه المعبود محبة وتعظيما، محبة وتعظيما، أي المعبود المألوه محبة وتعظيما وإجلالا وإكراما وإلى آخره، رجاء وتوكلا وخوفا. نعم. فلفظ الجلالة الله இந்த சொல்லின் அர்த்தம் என்னவென்றால் வணங்கப்படுபவன், வணங்கப்படுபவன். எதை கொண்டு? நேசத்தை கொண்டும் அச்சத்தை கொண்டும் பணிவை கொண்டும் வணங்கப்படுபவன் தான் அல்லாஹ். லஃப்துல் ஜலாலா அல்லாஹ், அதனுடைய அர்த்தம் என்ன, பொருள் என்ன? அல் மஅபூத் அல் மஅலூஹ், வணங்கப்படுபவன். எதை கொண்டு? நேசத்தை கொண்டும் அச்சத்தை கொண்டும் பணிவை கொண்டும் இந்த மாதிரி விடயங்களை கொண்டு வணங்கப்படுபவனுக்கு தான் நான் சொல்றேன் லஃப் அல்லாஹ், லஃப்துல் ஜலாலா. அதனுடைய அடிப்படை சொல் என்ன? அல்லாஹ்வுடைய லஃப்துல் ஜலாலா அல் இலாஹ். இப்ப இந்த ரெண்டு சொற்களும் அதனுடைய பொருள் வந்து கிட்டத்தட்ட ஒரே பொருள். அல் இலாஹ் அதே போல் அல்லாஹ், இரண்டு சொற்களும் அதனுடைய பொருள் வந்து கிட்டத்தட்ட ஒரே பொருள். அர் ரஹ்மான் அர் ரஹீம். அர் ரஹ்மானுடைய அர்த்தம் என்ன? அர் ரஹீமுடைய அர்த்தம் என்ன? ஆ உலகத்தால் அனைவருக்கும் ரஹ்மத் செய்பவன். மறுமையில ரஹீம் என்றா மறுமையில முஃமின்களுக்கு ரஹ்மத் செய்வான். தய்யிப், வேற என்ன யாருக்கு தெரியும்? نعم أبا أسماء. طيب أحسنت. من ذكر هذا القول؟ ابن القيم رحمه الله. آه نعم, சில உலமாக்கள் கூறிய விடயம் அர் ரஹ்மான் உலகத்தார் அனைவருக்கும் ரஹ்மத் செய்பவன் அர் ரஹ்மான். அர் ரஹீம் அப்படி என்றால் மறுமை நாளில் இல்லாவிட்டால் இந்த உலகத்திலேயும் முஃமின்களுக்கு மட்டும் ரஹ்மத் செய்பவன். அப்ப இது ஒரு குறிப்பான ஒரு ரஹ்மத். அர் ரஹ்மான்ல ஒரு ரஹ்மத் வந்து பொதுவான ரஹ்மத், உலகத்தால் அனைவருக்கும் அனைவருக்கும் சேரும் ரஹ்மத்து தான் பொதுவான ரஹ்மத்து அர் ரஹ்மான். அர் ரஹீம் வந்து குறிப்பாக முஃமின்களுக்கு கொடுக்கக்கூடிய ரஹ்மத்து. இது ஒரு கருத்து. இன்னொரு கருத்து தான் இப்னு கையிம் ரஹிமஹுல்லாஹ் அவர் கூறிய கருத்து. அது இன்ஷா அல்லாஹ் சரியான கருத்து. அர் ரஹ்மான் என்றால் ரஹ்மான்ல இருக்கக்கூடிய அந்த குணம், அல்லாஹ்வுடைய குணம் அர் ரஹ்மா, இது அல்லாஹ்வை சேர்ந்த குணம். இப்ப நாங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக அழகானவன் என்று கூறுகிறோம், ஜமீல், அல் ஜமீல், அப்படியா? இது யாரை சேர்ந்த குணம்? அல்லாஹ்வை மற்றும் சேர்ந்த குணம். இதுக்கும் மற்ற படைப்பினங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. இது அல்லாஹ்வை சேர்ந்த, அல்லாஹ்வை வசிக்கக்கூடிய ஒரு குணம் அல் ஜமீல், மிக அழகானவன் சுப்ஹானஹு வ தஆலா. அதேபோல் அல் ஹை, அல் ஹை என்றால் என்ன? உயிருள்ளவனா? உயிருள்ளவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்பொழுதும் உயிருள்ளவன். இதுவும் அல்லாஹ்வை சேர்ந்த ஒரு குணம், அல்லாஹ்வை மாத்திரம் வசிக்கக்கூடிய ஒரு குணம். அதற்கும் மற்ற படைப்பினங்களுக்கும் ஒரு சம்பந்தம் இல்லை. வாதஹ். அதே போல் அர் ரஹ்மான், இந்த ரஹ்மத்து, அர் ரஹ்மான் இருக்கக்கூடிய இந்த குணம், ரஹ்மத்தான இந்த குணம் அல்லாஹ்வை மாத்திரம் சேர்ந்த குணம். சிஃபா தாத்தியா. இதுக்கு நாங்க சொல்றோம் என்ன? சிஃபா தாத்தியா, அல்லாஹ்வுடைய தாத்தை வசிக்கக்கூடிய ஒரு குணம் தான் அர் ரஹ்மான். طيب, எனவே தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், அர் ரஹ்மானு அலல் அர்ஷி இஸ்தவா. அர் ரஹ்மான் அர்ஷிக்கு மேல் உயர்ந்து விட்டான் என்று கூறுகிறோம். ஏன்? அது சிஃபத்து தாத்தியாவை குறிக்கும், அல்லாஹ்வை சேர்ந்த ஒரு குணத்தை சுட்டிக்காட்டும். அதனால் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் அப்படி கூறுகிறான், அர் ரஹ்மான் அலல் அர்ஷி இஸ்தவா. ஒரு இடத்துலையும் வரல, குர்ஆன்லயோ சுன்னாவிலேயோ அர் ரஹ்மான் வந்து படைப்பினங்களுக்கு ரஹ்மத் செய்கிறான் என்று அந்த இடங்கள்ல அர் ரஹ்மான் வந்து யூஸ் பண்ணப்பட்ட பட்டில்லை, உபயோகிக்கப்பட்டில்லை அர் ரஹ்மான். எனவே இந்த ஆயத்துக்களையும் எந்த இடத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரஹ்மான் உபயோகித்தால் அது அல்லாஹ்வுடைய தாத்தை தான் குறிக்கும். அல்லாஹ்வை மாத்திரம் அவனுக்குரிய ஒரு குணம், அல்லாஹ்வை வசிக்கக்கூடிய ஒரு குணம் தான் அர் ரஹ்மான். சிஃபா தாத்தியா காயிமத்துன் பினஃப்ஸிஹி சுப்ஹானஹு வ தஆலா. அர் ரஹீம், அர் ரஹீம் வந்து படைப்பினங்களுக்கு உலகத்தாருக்கு ரஹ்மத் செய்பவன் அர் ரஹீம். இது அல்லாஹ்வுடைய ஒரு செயலை குறிக்கும் கூடிய ஒரு குணம். சில அல்லாஹ்வுடைய சில குணங்கள் வந்து அல்லாஹ்வை மாத்திரம் சேர்ந்த குணங்கள், அல்லாஹ்வுடைய செயலை குறிக்காது. நாங்கள் மேற்கூறப்பட்ட மேற்கூறிய அல்லாஹ் மிக அழகானவன், அல்லாஹ் எப்பொழுதும் உயிர் உள்ளவன், இதெல்லாம் அல்லாஹ்வை மாத்திரம் சேர்ந்த குணங்கள். அதே போல் அர் ரஹ்மான் அல்லாஹ்வை மாத்திரம் சேர்ந்த குணம். அர் ரஹீம் வந்து அல்லாஹ்வுடைய செயலை சுட்டி காட்டும், அல்லாஹ்வுடைய செயலை சுட்டி காட்டும், அதாவது உலகத்தாருக்கு ரஹ்மத் செய்பவன். அதே போல் அல் ஹாலிக், அல் ஹாலிக் என்றா என்ன? ஆ படைப்பவன். அல்லாஹ் தான் இந்த உலகத்தாரை படைத்தான். இது அல்லாஹ்வுடைய ஒரு இன்னொரு செயல். அர் ரஸாக், அர் ராசிக், ரிஸ்க் அளிப்பவன்.
இதுவும் படைப்ப படைப்பினங்களை சம்பந்தப்பட்ட ஒரு செயல், ரிஸ்க் அளிப்பவன். அஸ்-சமீ யஸ்மஉ வயரா, எல்லாவற்றையும் கண்காணிப்பவன், பார்த்துக் கொள்பவன் சுப்ஹானஹு வ தஆலா. எனவே இது அல்லாஹ்வுடைய செயல், எல்லாவற்றையும் கேட்பவன். நாம் அல் பஸீர் எல்லாவற்றையும் பார்ப்பவன். இதுவும் அல்லாஹ்வுடைய ஒரு செயலை குறிக்கும். இந்த மாதிரி அல்லாஹ்வுக்கு செயல்களை குறிக்கக்கூடிய குணங்களும் இருக்கு. அதுல ஒரு குணம்தான் அர் ரஹீம், அல்லாஹ்வுடைய அந்த செயலை சுட்டி காட்டக்கூடிய ஒரு குணம், அதாவது படைப்பினங்களுக்கு ரஹ்மத் செய்பவன் அர் ரஹீம். அதனால் குர்ஆன்ல கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், வகான பில் முஃமினீன ரஹீமா, அல்லாஹ் முஃமின்களுக்கு ரஹ்மத் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். எனவே இந்த இடத்துல அவளுடைய செயலை சுட்டி காட்டக்குள்ள எந்த திருநாமத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உபயோகித்தான்? அர் ரஹீம். ரஹ்மான் என்று சொல்லவில்லை, எந்த இடத்துலையும் ரஹ்மான் என்று சொல்ல இல்லை. இப்னுல் கய்யிம் சொல்ற மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய செயலை ரஹ்மத் என்று செய்யக்கூடிய அந்த செயலை சொல்லக்குள்ள சுட்டி காட்டக்குள்ள ரஹீமத்தான் அந்த திருநாமத்தை தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உபயோகிக்கிறான். அதே போல் அல்லாஹ் கூறுகிறான், இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுன் ரஹீம். இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுன் ரஹீம். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களுக்கு, முஃமின்களுக்கு என்று குறிப்பாக கூறவில்லை, மக்களுக்கு என்று கூறுகிறான். இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்களுக்கு ரஊஃபானவனும் ரஹீமானவராகவும் இருக்கிறான். அப்ப இந்த இடத்துலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பா முஃமின்களை கூறவில்லை. எனவே ரஹீம் வந்து எல்லா படைப்பினங்களுக்கும் ரஹமத் செய்பவன், முஃமின்களாக இருந்தாலும் சரி, பொதுமக்களா அவர்கள் அல்லாத மக்களாக இருந்தாலும் சரி. அதுக்கு ஆதாரம் என்ன? பொது பொது ரஹ்மத்து எல்லா படைப்பினங்களுக்கும். இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம். அப்ப இங்கனைக்கு குறிப்பா முஃமின்களுக்குன்னு சொல்லல. வாதஹ்? நாம். அப்ப இந்த கருத்து வந்து இன்ஷா அல்லாஹ் சரியான கருத்து. இந்த ஆதாரங்களுக்கு கொண்டு இந்த கருத்து தான் சரியான கருத்து. இந்த ரெண்டு திருநாமங்களுடைய அர்த்தம் என்ன? ரஹ்மான் வந்து அல்லாஹ்வை சேர்ந்த ஒரு குணம், அவனை வசிக்கக்கூடிய ஒரு குணம், அது செயலை குறிக்காது. அர் ரஹீம் வந்து அல்லாஹ்வுடைய செயலை குறிக்கக்கூடிய, சுட்டி காட்டக்கூடிய ஒரு குணம். வாதஹ்? நாம்.